தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஏழு, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். நீங்கள் அளிக்கும் தீர்ப்பையே நீங்களும் பெறுவீர்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையாலே உங்களுக்கும் அளக்கப்படும். உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை நீங்கள் கூர்ந்து கவனிப்பதேன்? அல்லது அவரிடம், உங்கள் கண்ணிலிருந்து துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்கலாம்? இதோ உங்கள் கண்ணில்தான் மரக்கட்டை இருக்கிறதே. வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணிலிருந்து மரக்கட்டையை எடுத்தெறியுங்கள். அதன்பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணிலிருந்து துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பனிரெண்டாம் வாரம் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நமக்கு பயங்கரமான ஒரு விஷயத்த சொல்றாரு. இதை கேட்கும்போது சில பேருக்கு பயமே வந்திருக்கும். என்ன விஷயம்? நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். ஓகேங்களா? பிறர் குற்றவாளிகள்னு தீர்ப்பு அளிக்காத, தீர்ப்பளிக்கிறது நீ யாரு அப்படின்ற மாதிரி ஏசப்பா சொல்றாரு. நீயே இவ்வளோ பாவம் பண்ணிட்டு இருக்க, நீ போய் மற்றவங்களை வந்து தீர்ப்பிடலாமா? Don't judge. யாரையும் ஜட்ஜ் பண்ணக்கூடாது. இவன் இப்படிதான், அவன் பண்ண பாவத்துக்கு இப்படி நடக்கணும், அவன் தான் இப்படி, அவன் தான் பாவி அப்படின்னு சொல்லி நாம ஜட்ஜ் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது. நம்ம தீர்ப்பளிக்கவே கூடாது. ஓகேங்களா? ஏன்னா நம்மளோட பாவமே எல்லைக்கு மீறி இருக்கு. அதான் ஏசப்பா சொல்ற, நீ ஏன் உன் கண்ணுல மரக்கட்டையை வச்சுட்டு மற்றவங்க கண்ணுல இருக்கிற துரும்பு சின்னூண்டா இருக்கும் அதை போய் எடுக்கிற ட்ரை பண்ற? நீயே பெரிய பாவியா இருந்துட்டு சிறிய பாவியா இருக்கிறவங்கள போய் திருத்தத்துக்கு ட்ரை பண்ற. இதுதான் மிகப்பெரிய தவறு. முதல்ல நீ உன்னை திருத்து, பிறகு நீ மற்றவங்கள திருத்தலாம் அப்படின்றத ஏசப்பா எடுத்துரைக்கிறாரு. ஓகேங்களா? அண்டு நாம வழக்கம் போல நம்முடைய கர்த்தர் கற்பித்த ஜெபத்துல சொல்லுவோம் இல்லைங்களா? இயேசு கிறிஸ்து கற்பித்த ஜெபத்துல, பிறர் குற்றங்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். ஓகேங்களா? நாம எந்த அளவுக்கு மன்னிப்பு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கும் மன்னிப்பு கிடைக்கும். ஓகேங்களா? நீங்க மற்றவங்க உங்களுக்கு உங்களுக்கு நிறைய பாவங்கள் செஞ்சிட்டாங்கன்னா நீங்க மன்னிக்க மன்னிக்க நம்மளையும் கடவுள் நம்முடைய பாவங்களையும் மன்னிப்பாரு. ஓகேங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.